சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் எஸ்கே வாணி சுந்தரராஜன். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் சுக்கிரன் இந்த இரண்டு கிரகங்களும் ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரே ராசி கட்டத்தில் இணைந்திருந்தால் அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான பலன்கள் இருக்கும் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ரெண்டு கிரகங்கள் இணையிறது அப்படின்றதே ஒரு யோகமான விஷயம்தான். அது நட்பு கிரகங்களாக இருக்கக்குள்ள மிகப்பெரிய ஒரு நன்மைகளை செய்ய கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஸோ அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த செவ்வாயும் சுக்கிரனும் 5 டிகிரி இணைவில் ஒரே ராசி கட்டத்தில் இருக்கக்குள்ள உங்களுக்கு பிருகு மங்கள யோகம் என்ற அமைப்பை ஏற்படுத்துவார்கள். ஸோ இந்த பிருகு மங்கள யோகம் அப்படின்றது உங்களுக்கு எந்த மாதிரி பலன்களை ஏற்படுத்தும் அப்படின்றதான் பார்க்க போகிறோம். செவ்வாய் நவகிரகங்களில் 9 கிரகங்கள் இருக்காங்க. ஸோ 9 கிரகங்களில் செவ்வாய் பார்த்திங்கன்னா சேனாதிபதி. செவ்வாய் பார்த்திங்கன்னா தேவகுரு அணியில் வரக்கூடிய கிரகம். சுக்கிரன் பார்த்திங்கன்னா அசுரகுரு அணியில் வருகின்ற கிரகம். இந்த அசுரகுரு அப்படின்றவரே பார்த்திங்கன்னா சுக்கிரன் தான். செவ்வாய் சுக்கிரன் இரண்டு கிரகங்களும் வேறு வேறு அணியில் இருந்தாலுமே ரெண்டுமே ஒரு சமமான கிரகங்கள். ஸோ நட்பும் கிடையாது, பகையும் கிடையாது செவ்வாயும் சுக்கிரனும். அப்போ இரண்டுமே ஒரு சமமான தன்மையை பெற்றிருக்கும். எதிர்க்கவும் மாட்டாங்க, ரொம்ப நட்பு பாராட்டவும் மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள். செவ்வாய் பார்த்திங்கன்னா பெண்களுக்கு களத்திரக்காரகன், சுக்கிரன் ஆண்களுக்கு களத்திரக்காரகன். செவ்வாய் ஆட்சி உச்சம் பெறக்கூடிய வீடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா மேஷம், விருச்சிகம் இந்த இரண்டு வீடுகள்லையும் செவ்வாய் ஆட்சி என்ற அமைப்பையும், மகர வீட்டில் செவ்வாய் உச்சம் என்ற அமைப்பையும் பெறுவார். சுக்கிரன் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரன் ரிஷபம் துலாம் ராசியில் ஆட்சி என்ற அமைப்பையும், மீன ராசியில் உச்சம் என்ற அமைப்பையும் பெறுவார். அப்போது செவ்வாய் பார்த்திங்கன்னா இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன், அதிகாரம், முன்கோபம், அசட்டு துணிச்சல், செயல்திறன், விளையாட்டு வீரர், தான் என்று கர்வம், சேனாதிபதி, அதிகப்படியான பிடிவாதம், விவேகமற்ற வேகம், இதற்கெல்லாமே இந்த செவ்வாய் காரகமாக இருப்பார். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம்னா அப்படியே சுக்கிரன் பார்த்திங்கன்னா ரொம்ப மென்மையான ஒரு கிரகம். வாகனக்காரகன், ஆண்களுக்கு களத்திரக்காரகன், நளினம், பெண்மையை பற்றி சொல்லக்கூடிய கிரகம், பெண்களை பற்றி சொல்லக்கூடியது, மனைவி, அழகு, ஒரு அட்ராக்ஷன், காதல், காமம், தாம்பத்திய சுகம், கலை நிகழ்ச்சிகள், அத்தை, ஒருத்தர் பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறது, ஜவுளி கடை வச்சு நடத்துறது, ஸோ இதற்கெல்லாமே இந்த சுக்கிரன் அப்படின்றவர் வந்து காரக கிரகமாக வருவார். இப்போது இந்த சுக்கிரன் செவ்வாய் இரண்டு கிரகங்களும் இப்போ ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் ஒன்றாக இணைந்து அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா முன்ஜென்ம தொடர்பால் கணவன் அமையக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது அந்த இடத்துல இருக்கு. செவ்வாய் எடுத்துக்கிட்டோம்னாலும் சுக்கிரன் எடுத்துக்கிட்டாலும் காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் ரொம்ப ஒரு ஃபோர்ஸான கிரகம். நிறைய ஒரு நெகட்டிவான ஒரு விஷயங்கள் அப்படின்றது வந்து எல்லாருக்குமே இருக்கு. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்துட்டா அந்த ஜாதகர் அல்லது ஜாதகி அந்த சமயத்தில் ஒரு தேவையற்ற பாலியல் இச்சைகளுக்கு ஆளாவார்கள் அப்படின்ற மாதிரி எல்லாம் விஷயம் இருக்குது. பட் இது எல்லாருக்குமே வந்து இந்த மாதிரி எல்லாமே நடந்துராது. ஸோ ஒரு ஜாதகத்தை பார்த்து இந்த ரெண்டு கிரகங்கள் ஒன்றா இருக்குது அப்படின்னு பார்த்து நம்ம எதையுமே வந்து முடிவு பண்ணிடக்கூடாது. இதில் குரு எங்கே இருக்கிறாரு, குரு பார்வை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. இந்த கிரகங்களுடைய இணைவு எந்த ராசியில் இருக்குது, அது அந்த ராசிக்கு ஸோ இவங்க யாராக இருக்கின்றார்கள், அதே மாதிரி இந்த கிரகங்களுடைய தசாபுக்தி வருதா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம செக் பண்ணிட்டு தான் சொல்லணும். இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக இருந்து ஒருவருக்கு இருக்கக்குள்ள நல்ல ஒரு லக்ஸுரியான லைஃப் கிடைக்கும். லக்ஸுரியான லைஃப், வாழ்க்கையில் முன்னேற்றம், திருமணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய முன்னேற்றம். இப்போ இந்த இணைவு இருக்குது, திருமணத்துக்கு பின்னாடி ஒரு சுக்கிரதசை வருது ஆணுக்கு, இல்லை திருமணத்துக்கு பின்னாடி ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தசை வருது, நல்ல நிலையில இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த இரண்டு பேருமே அந்த குடும்பம் அப்படின்றது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உயர்வான நிலைக்கு போகக்கூடிய விஷயங்கள் இருக்குது. நிறைய சொத்து சேர்க்கை இருக்கும், நிறைய வீடு வண்டி வாகன சேர்க்கைகள் இருக்கும். பெண்களால் லாபம் ஏற்படக்கூடிய தொழில்கள், இப்போது ஜவுளி கடை, பெண்களுக்கு தேவையான அசசரிஸ், ஃபேன்சி ஸ்டோர் வச்சு நடத்துறது, பியூட்டி பார்லர் வச்சு நடத்துறது, இதனால் பார்த்திங்கன்னா இவர்களுக்கு லாபம் இருக்கும். அதே மாதிரி சினிமா துறையில் மிக அதிக ஒரு முன்னேற்றத்தை அடைவது, நிறைய பேர் பார்த்திங்கன்னா அந்த கலை நிகழ்ச்சிகள் வச்சு நடத்துறது, நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே ஏற்பாடு பண்ணி ஸோ அதை நடத்தக்கூடியவர்களாக இருப்பார்கள். விளையாட்டுத் துறைகளில் சாதிக்கக்கூடிய விஷயம், அரசியலில் நிறைய கான்டாக்ட் இவங்களுக்கு கிடைக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் நினைவு பெற்ற ஜாதகருக்கு இருக்கக்குள்ள நிச்சயமாக திருமணத்திற்கு பின்பு ஒரு அதிகப்படியான ஒரு முன்னேற்றத்தை அடைவார்கள். அதே மாதிரி இவங்களுக்கு ரொம்ப பிரயாணங்கள் அப்படின்றது பிடிக்கும். அழகை ரசிக்கணும், அழகை வர்ணிக்கணும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இவர்களுக்கு பிடிக்கும். கணவன் மனைவி ரொம்ப ஒரு இணக்கமாக இருப்பாங்க. இப்போது பெண்களுக்கு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செவ்வாய் வந்து களத்திரக்காரகன். அப்போது பெண்களுக்கு அமையக்கூடிய அந்த கணவர் அப்படின்றவர் பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு கவர்ச்சியாக அட்ராக்ஷனாக இருக்கக்கூடிய நபராக இருப்பார். ஏன்னா அந்த சுக்கிரனாக இருக்கிறதுனால. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா சம்பாதிக்கக்கூடிய திறன் இவர்களுக்கு இருக்கும். சம்பாத்தியம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா சொகுசு வாழ்க்கைக்கு ஒரு அடிமையானவராக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வீடு வண்டி வாகன சுகம் இருக்கும், சொத்து சேர்க்கை இதெல்லாமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அந்த பெண்ணுடைய சகோதரர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, அதாவது சகோதரரும் பார்த்திங்கன்னா இந்த பெண் மேலே, இந்த ஜாதகி மேலே ரொம்ப பாசமாக இருக்கிறது, அன்பாக இருக்கிறது, தன்னுடைய சகோதரிக்கு என்ன பிடிக்குமோ என்ன தேவையோ அது எல்லாத்தையுமே செய்யறது, இந்த மாதிரியான ஒரு சகோதரர் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆண்களுக்கு எடுத்துக்கிட்டோம்னா சுக்கிரன் பார்த்திங்கன்னா களத்திரக்காரகன். அப்போ அந்த சுக்கிரனோட செவ்வாய் இணையக்குள்ள இவருக்கு அமையக்கூடிய மனைவி அப்படின்றவர் பார்த்திங்கன்னா நல்ல அதிகார தோரணையுள்ள மனைவியாகவும், உத்தியோகம் இருக்கக்கூடியது, வேலையில் இருக்கக்கூடிய ஒரு மனைவியாக அமையக்கூடிய விஷயம். குடும்பத்தை கட்டுக்கோப்பாக தன்னுடைய அதிகாரம், தன்னுடைய அன்பினால் கட்டுப்படுத்தக்கூடிய நபராக இருப்பார்கள். எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா மனைவி தன்னுடைய ஆளுமைக்கு கீழே வச்சுக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார். ஸோ அந்த ஜாதகர் பார்த்திங்கன்னா ஸோ அவங்க வீட்டிலே சகோதரிகளாக இருக்கட்டும், மனைவியாக இருக்கட்டும், ஸோ அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருக்கும். ஃபேமிலி நடக்கிறதே மனைவியின் ஆளுமைக்கு உட்பட்டு, மனைவியின் அன்புக்கு உட்பட்டு, மனைவியின் அதிகாரத்திற்கு உட்பட்டு குடும்பம் நடத்தக்கூடிய விஷயம் இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் ஒன்றா இருக்க ஜாதகருக்கு நிறைய ஃபேமிலிக்குள்ளே நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஆனால் ஏதாவது ஒரு விதத்தில் பிரச்சனைகள் அப்படின்றது மறைந்து ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருப்பாங்க. ஸோ இவர்களுக்குள்ள ஒரு பீரியடில் தாம்பத்தியமே இல்லைன்னா கூட கடைசி வரை ஏதாவது ஒரு காரணத்திற்காக இணைந்து வாழக்கூடிய தன்மை, அந்த ஒற்றுமை மனப்பாங்கு அப்படின்றது இவர்கள் இருவருக்குள்ளும் இருக்கும். ஸோ இதுதான் இந்த சுக்கிரன் செவ்வாய் இணைந்திருக்கிறதோட ஸ்பெஷல் அப்படின்றது. அதற்கு மீறி தான் ரெண்டும் இணைஞ்சிருந்தா ஸோ காதல் மிகுதியாக இருக்கிறது, காமம் மிகுதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள், ஸோ இதனால் பிரச்சனைகள் வர்றது, இதெல்லாம் வந்து திருமணம் ஆகாதவர்களுக்கு ஸோ இந்த மாதிரியான ஒரு நெகட்டிவான விஷயங்கள் அப்படின்றது வந்திருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா செவ்வாய் சுக்கிரன் இணைவு அப்படின்றது பஞ்சும் நெருப்பும் பக்கத்தில் வச்சுக்கிற மாதிரி. இப்போ டீனேஜில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் செவ்வாய் திசையில் சுக்கிர புக்தி வந்தாலோ, சுக்கிர திசையில் செவ்வாயுடைய புக்தி வந்தாலோ அந்த நபர்களுக்கு அந்த காலகட்டத்தில் திருமணத்திற்காக சரியான நேரம் அப்படின்றத வந்து நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த இணைவு அப்படின்றது அந்த வயசில் இந்த ஜாதகருக்குள்ள ஒரு காதல், காமம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை தூண்டிவிடக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அப்படின்றதும் வந்து இருக்கிறது. அதனால் இந்த செவ்வாய் சுக்கிரனுடைய இணைவு அப்படின்றது யாருக்கு எந்த வயசில் வருது, ஸோ அது எப்படி இருக்குது அப்படின்றது எல்லாமே பார்க்கணும். ஸோ ரிஷப ராசியிலையும் துலாம் ராசியிலும் செவ்வாய் சுக்கிரன் இணைவு இருக்குது அப்படின்னா, ஸோ மீன ராசியில் இந்த இணைவு இருக்குன்னா அந்த இடத்துல சுக்கிரனோட ஆளுமை அப்படின்றது அதிகமாக இருக்கும். மேஷம் விருச்சிகம் மகரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல செவ்வாயினுடைய ஆளுமை அப்படின்றது அதிகமாக இருக்கும். அப்போது செவ்வாய் நெருப்பு, சுக்கிரன் நீர், இந்த இரண்டு கிரகங்களும் ஒன்றாக கலக்கிறது அப்படின்றது. ஏன்னா இந்த நீர் பார்த்திங்கன்னா செவ்வாயை வந்து அணைத்து விடும் இல்லைங்களா? அப்போது இந்த செவ்வாயினுடைய அதிகப்படியான ஒரு நெகட்டிவான விஷயங்களை வந்து சுக்கிரன் அந்த இடத்துல போக்கி அவர் அப்படியே சாந்தப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படின்றதும் வந்து இருக்கிறது. இந்த இணைவோட ஒரு ஜாதகர் ஜாதகைக்கு டீனேஜில் இந்த திசை நடத்துது அப்படின்னா பெற்றோர்கள் அந்த சமயத்தில் கொஞ்சம் கவனமாக தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து கொள்வது அப்படின்றது கரெக்டாக இருக்கும். அனைவருக்கும் நன்றி.